வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை. இதுதான் வந்து உலகமே இன்றைக்கி உலக ஊடகங்களே வந்து இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை தான் பிரதானமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் காசா பிரச்சனையாக இருந்தது. அப்புறம் வந்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லா பிரச்சனையாக மாறுனுச்சு. இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நசர் நஸ்ருல்லாவை கொன்னோடனே அதுக்கு பதிலடியாக வந்து ஈரான் வந்து கோவப்பட்டு உடனே ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மேலே நடத்துனுச்சு. நடத்தினோடனே அந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போணுச்சு, பெரிய போராக மாறப்போகுது அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துடுச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் இஸ்ரேல் வந்து எப்போ தாக்கும் தாக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். இஸ்ரேலுக்கு ஒரு வழியாக வந்து அவங்க 100 விமானத்தில் போய் உள்ளே தாக்குனதாக சொன்னாங்க. அதுக்கு வந்து நாங்கள் டார்கெட்டெல்லாம் சரியாக தாக்கிட்டோம்னு இஸ்ரேல் சொன்னாங்க. ஆனால் ஈரான் வந்து இல்லை இல்லை நாங்கள் எல்லாத்தையும் தடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இஸ்ரேலும் இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. இப்போ உலகமே வந்து சரி இதோட இந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டப்போ இப்போ வந்து பென்டகன் ஒரு நியூஸை வந்து வெளியில் விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஈரான் வந்து எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொன்ன அதே சமயத்தில் வந்து கடுமையான பாதிப்புகளை சந்திச்சிருக்கு. ஈரானுடைய இராணுவ நிலைகள், ஏவுகணை தயாரிக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் வந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஈரான் கோவப்பட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, நாங்கள் ஒன்றுமே பண்ணலை, எதிர்த்தாக்குதல் பண்ணலைங்கிற மாதிரி காமிச்சிட்டு இப்போ அணு ஆயுத போருக்கு, அதாவது வந்து அணு ஆயுதம் ஈரானிடம் பிரயோகப்படுத்தும் அளவிற்கு தயாராகிவிட்டது அப்படிங்கிறது மாதிரி பென்டகன் சொல்லுது. இப்போ அணு ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடிய முடிவுக்கு ஈரான் வந்திருப்பதாக தெரிகிறது. இது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும், உலகத்தில் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும் இது மாதிரியான ஒரு முடிவை ஈரான் எடுத்தா அப்படின்னு சொல்லி பென்டகன் நியூஸ் வந்து சொல்லியிருக்கு. இது பென்டகனில் வந்து சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய ஒரு விமான சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான இடம் வந்து பென்டகன். அங்கேருந்து அந்த நியூஸ் வெளியாகுது அப்படின்னு சொன்னால் இது ஏதோ முன்னெடுப்பு, இந்த அணு ஆயுத போருக்கான முன்னெடுப்பு. இருந்தாலும் இஸ்ரேலுடைய உளவுத்துறை வந்து இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், மொசாட் வந்து உள்ள ஈரானில் வந்து, அதாவது உச்சபட்சமாக இஸ்ரேலுடைய பிரதமர் வந்து மொசாட்டுக்கு என்ன உத்தரவு போட்டிருக்காரா, ஈரானுடைய ஒவ்வொரு அணு அந்த அசைவுகள், அந்த ஈரானுடைய நடைமுறை அசைவுகள் அனைத்தும் வந்து உடனேக்கு உடனே வந்து எங்களுக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து உடனே, ஏன்னு சொன்னால் ஈரான் அணு ஆயுதத்தை வந்து பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு தயாராகிட்டு இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டுன்னா இஸ்ரேலும் அணு ஆயுதம் வச்சுருப்பதாக சொல்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் வந்து அணு ஆயுதத்தை முன்னாடி பிரயோகப்படுத்தினாலும் படுத்தலாம் அப்படிங்கிறது மாதிரி உலகமே ஒரு பெரிய அச்சம். உலகமே வந்து இன்றைக்கி வந்து அணு ஆயுத போர் வந்து துவங்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தோட மிகப்பெரிய கவலையோடு இருக்குது. பென்டகனில் வெளியிட்ட அந்த செய்தி வந்து மிகப்பெரிய கவலையாக வெளியிடப்பட்ட செய்தி மாதிரி தான் இருக்குது. இது அமெரிக்காவே இந்த விஷயத்தில் வந்து கவலை கொள்ளுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நார்த் கொரியா வந்து இப்போ உச்சக்கட்ட பிரச்சனைக்கு வந்திருக்கு. நார்த் கொரியாவும் வந்து ஏவுகணை பலமான கண்டமுற்று கண்டமாயக்கூடிய ஏவுகணை சோதனை நடத்தி அதில் அணு ஆயுதத்தை வச்சு ஏவக்கூடிய ஒரு ஏவுகணையை சோதனை நடத்துனதுனால மிகப்பெரிய பதட்டம் அந்த கொரிய தீபகற்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம மிடில் ஈஸ்டில் வந்து இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை அணு ஆயுத போராக மாறுமோ அப்படின்னு ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய பதட்டமான சூழ்நிலை. அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா இந்த பிரச்சனையிலையும் ஒரு மிகப்பெரிய அளவில் 1 லட்சம் உக்ரைன் இராணுவ வீரர்களை வந்து காணோம், அவங்க கொன்னுட்டாங்களா அல்லது வந்து தப்பிச்சிட்டாங்களா அல்லது என்ன ஆனாங்கன்னு தெரியலைன்னு சொல்லி உக்ரைனுடைய ஒரு எம்பி வந்து வெளிப்படையாக வந்து உலகத்துக்கு செய்தியை சொல்லியிருக்கார். இது மாதிரியான சூழ்நிலையில் இப்போ வந்து இந்த 3 இடங்களும் மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த 3 இடங்களில் நடக்கக்கூடிய போர் இருக்குல்ல, இந்த போரில் கலந்துக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அணு ஆயுதம் பிரயோகிக்கக்கூடிய நாடுகள். ரஷ்யாக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. அதே மாதிரி வந்து இஸ்ரேலுக்கிட்டையும் ஈரான்கிட்டையும் அணு ஆயுதம் இருக்கதா சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லைனாலும் அணு ஆயுதம் இருக்கதா தான் சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து வடகொரியா, அந்த தென்கொரியா அந்த தீபகற்ப பிரச்சனையில் அதுலேயும் வந்து அணு ஆயுதம் வடகொரியா கிட்ட இருக்குது. அதனால் அணு ஆயுத போராக மாறுமோ அப்படின்னு சொல்லி ஈரான் தான் இதுக்கு வந்து துவக்கமாக இருக்க போதோ அப்படிங்கிறது மாதிரி ஒரு கவலையை பென்டகன் வெளியிட்டிருக்கு. ஆனால் பென்டகன் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஈரானிடம் திறன் இல்லை, இன்னும் வந்து யுரேனியம் செறிவூட்டப்படுதல் வந்து முழுமையாக முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் பென்டகன் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எல்லாவற்றையும் எப்படி வந்து அமெரிக்காவில் தெரிஞ்சு வச்சுருக்க முடியும்? ஈரான் வந்து சூச்சகமாக சில விஷயங்களை பண்ணியிருக்கலாம்ல. அதனால் பென்டகனே சந்தேகப்பட்டு தான் இந்த செய்தியை வந்து முன்னாடி விடுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அணு ஆயுத போரை வந்து ஈரான் முன்னெடுத்தால், ஈரான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்க ஒரு விஷயம் இஸ்ரேல் அழிக்கணும்னு, அது மாதிரி ஏதாவது முன்னெடுத்தால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட மிகப்பெரிய வாய்ப்பு உள்ளது.